பேரன்பிற்கினை தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் ரெண்டு பேரும் வந்து ஒரே வயிற்றுல பிறந்த அண்ணன் தம்பிகள் சண்டை வந்துருச்சுன்னா அவனுக்கும் நம்மளுக்கும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு தூக்கி போடுற அந்த காலத்தில் இப்படியும் ஒருத்தவங்க இருக்காங்க.
நான் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கு சொல்கிறேன், மாற்றி நான் பேசல. என்னைக்கு இருந்தாலும் அவர் என்னோட அண்ணன்.
அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களிடத்து வந்து பல பேர் பிரிஞ்சு போனாலும் தன்னுடைய வயிறு வளர்க்கறது தான் முக்கியம்னு நினச்சவங்களுக்கு மத்தியில் என் சொந்த அப்பா அம்மாவுக்கு இணையானவன் என் அண்ணன் என்று சொன்னது எங்கள் அக்கா தான்.
அப்பா அம்மா வந்து நம்மளை பாதுகாக்காம விட்டுருக்கலாம், நமக்கு செலவு பண்ணாம விட்டுருக்கலாம். அப்பா இல்லைன்னு ஆயிடுமா? அது மாதிரி தான் அவர்.
உண்மையிலேயே சீமானை விமர்சித்தாரா அக்கா காளியம்மாள் அவர்கள்? சீமான் கட்சியை விட்டு வெளியே போன உடனே சீமான் அவர்களை கொடுமையாக, அதை வந்து அவர்லாம் ஒரு மனுஷனே இல்லைங்கிற அளவுக்கு அக்கா காளியம்மா அவர்கள் விமர்சித்தாரா?
அவர் நாகரிகமாகவே யாரையும் பேச மாட்டாருங்க. நீங்கள் எங்களை சொல்கிறத விடுங்க, அந்த கட்சிக்காரர்களுக்கே தெரியும் இவரோட சொல்லாடெல்லாம் சரி கிடையாது.
இன்னைக்கு இல்லை என்னைக்குமே சீமான் அவர்கள் எனக்கு அண்ணன் தான் அப்படி என்று பகிரங்கமாக உரைத்த அக்கா காளியம்மாள் அவர்கள்.
எனக்கு உடன் பிறந்த அண்ணன்லாம் கிடையாது. என்னைக்கு அவரை முதல் முறையாக அவரை சந்தித்து பேசி அண்ணன் கூப்பிட ஆரம்பிச்சனோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அண்ணன் தான்.
1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே நம்மக்கிட்ட கமெண்ட்ல கூட கருத்துக்கள் போட்டிருந்தாங்க அக்கா காளியம்மாள் அவர்களின் வீடியோ போடும்போது, ஏண்டா உனக்கு வேறு வேலையே இல்லையா, ஏன் தொடர்ச்சியாக அக்கா காளியம்மாள் அவர்களை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, அவங்க கட்சியை விட்டு வெளியில் போயிட்டாங்க, கட்சி வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறது, கட்சி வந்து இவர்கள் வந்து கட்சிக்கு சரியானவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி கட்சி வந்து ஒரு முடிவு எடுத்திருக்குது. அந்த முடிவுக்கு எதிராக பேசுவதற்கு நீ யார், நீ ஏன் அதெல்லாம் பேசணும், உனக்கு என்ன இருக்குது, அக்கா காளியம்மாள் அவர்களை பற்றி நீ பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்லாம் நம்மகிட்ட கேட்டாங்க. பல பேர் பல கருத்துக்களை சொன்னாங்க. ஆனால் நாம் என்ன சொல்கிறோன்னா, உண்மையிலேயே அக்கா காளியம்மா அவர்கள் வந்து வேறு ஏதாவது ஒரு கட்சியில் தாவேக்காவிலையோ இல்லை பாஜகவிலையோ இணைஞ்சு எனக்கு எதிராக, நம்ம கட்சிக்கு எதிராக அவங்க வந்து பயணிக்கும் போது அப்போது அவங்கள நான் வந்து ஆதரவாக பேசினேன், அவங்க வந்து அவங்க செய்கிறது சரின்னு பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் உண்மையிலே முற்றிலும் தவறான விடயம் தான். முற்றிலுமே அது தவறான விடயம். ஆனால் நம்ம வரலாறு பார்த்துருப்போம். கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து கட்சியை விட்டு வெளியேறிய ராஜீவ்காந்தியை பார்த்துருக்கோம். ராஜீவ்காந்தி கட்சிக்குள்ளே இருக்கும்போது எப்படி பேசினார், கட்சியை விட்டு வெளியேறிய உடனாக எவ்வளவு பெரிய துரோகியாக மாறி நின்னா அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் கல்யாண சுந்தரம் அவர்கள் ஓரளவுக்கு நம்ம வந்து இதுவாக இருந்தாலும் அதிமுக கட்சியில் சேர்ந்து அவரும் ஒரு சில இடத்துல நம்ம விமர்சிச்சிருக்காரு. அதே போல் அந்த காலம் தொட்டு இன்றைய வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும் வெற்றிக்குமரன் உட்பட ஜெகதீச பாண்டியன் உட்பட ஏன் மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்களாக கூட இருக்கட்டும், சாதாரணமாக ஒரு மாவட்டத்தில் இருந்தவங்க, ஒரு ஒன்றிய பொறுப்பாளர்களாக இருந்தவங்க, ஒரு கிளை பொறுப்பாளர்களாக இருந்தவங்க கட்சியை விட்டு வெளியே போன உடனே எனக்கு வந்து சீமான் மதிப்பு கொடுக்கல, என்னை வந்து சீமான் மதிக்கவே இல்லை, சீமான் வந்து என்னை வந்து இப்படி பேசிட்டாரு, எனக்கு வந்து அந்த கட்சியில் ஜனநாயகம் இல்லை, என்ன கேட்டு சீமான் வந்து வேட்பாளர் போடலை, என்ன கேட்டு வந்து சீமான் முடிவெடுக்கல அப்படின்னு பேசியவர்களுக்கு மத்தியில் அக்கா காளியம்மாள் அவர்கள் இன்றைக்கும் எங்கன்னா பேட்டி கொடுத்தாங்கன்னா அவர் என் அண்ணன் தான், நான் அவரை அண்ணனாகத்தான் நினைத்தேன், அவர் எப்படி நினைத்தாலும் நான் அவரை அண்ணனாகத்தான் கடைசி வரைக்கும் நினைப்பேன் அப்படின்னு சொன்னது அக்கா காளியம்மாள் தான். அதற்கு உதாரணம் தான் இந்த காணொலி.
அதற்கு பிறகும் இன்னமும் உங்க வரவேற்பறையில சீமான் அவர்களின் புகைப்படம் தொங்கிட்டு இருக்கேன்.
அது எப்பவும் அங்கதான் இருக்கும்.
அது மட்டும் இல்லை, இன்னும் சில தகவலையும் சொல்லியிருக்காங்க.
தமிழ் தேசிய அரசியல்னா முதல்ல எனக்கு என்னன்னு தெரியாது. அதுக்கு என்னுடைய ஆசான் அவர் ஒரு பலமான ஒரு
பெத்த அப்பா அம்மாவுக்கு இணையானவர் என் அண்ணன் சீமான் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க.
பூர்வீக சொத்து வீட்டை கூட கொடுக்காம வெளியில அமைச்சிருக்கலாம், அப்பா இல்லைன்னு ஆயிடுமா?
இப்போ அக்கா காளியம்மாள் அவர்களின் வாயில மிகப்பெரிய ஒரு படம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய படம் இருக்கு. அந்த படத்தை காட்டி செய்தியாளர் கேட்கிறார், இந்த படம் ஏன் இன்னும் இங்கே இருக்கு? இப்போ நான் தான் முதல்ல சொன்னேன், ஒரு சொந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டைனா கூட வீட்டில் இருக்கிற புகைப்படத்தெல்லாம் தூக்கி வெளியில் போட்டுருவான். இவன் எனக்கு அண்ணனும் இல்லை, நான் அவனுக்கு தம்பியும் இல்லை, ஏன்னா சொந்த அண்ணன் தம்பிங்க ஒரு வயிற்றுல பிறந்தவர்கள். ஆனால் அவர் வந்து அக்கா காளியம்மாள் அவர்களை விமர்சிச்சிட்டாரு, ஒரு பிசுறுன்ற ஒரு வார்த்தையை சொல்லி திட்டிட்டாரு அப்படின்ற கோபம் இருந்தாலும் அவர் எனக்கு அண்ணன் தான். நான் அவனை ஆரம்பத்தில் எப்படி பார்த்தனோ அப்படித்தான் இன்றும் பார்க்கிறேன். அவர் எப்போவும் அங்கே தான் இருப்பார். எப்படி கருத்தியல் ரீதியாக 1000 முரண்கள் இருந்தாலும் நான் வந்து வேற கட்சியில் போய் பயணித்தாலும் அவர் அந்த இடத்த விட்டு எட்ட போக மாட்டார். அதுவும் என் அப்பா அம்மா என்னை வந்து வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லியிருந்தாலும், எனக்கு தேவையானதை செய்யலைனாலும், எனக்கு சொத்து பிரித்து கொடுக்கலனாலும், என்னை அனாதையாக விட்டு இருந்தாலும் அவர்கள் என்னை அப்பா அம்மா இல்லைன்னு ஆகாது. என்னுடைய வளர்ச்சிக்கு அவர் வந்து ரொம்ப உதவி இருக்காரு, என்னை வந்து கரம் பிடிச்சி தூக்கி இருக்காரு, என் மீது ரொம்ப அக்கறையாக இருந்திருக்காரு. அதனால் அவர் என்னைக்குமே எனக்கு அண்ணன் தான். அந்த விடயத்துலேருந்து நான் மாறவே மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு தவெக தற்குறிகள் இருக்காங்கல்ல, தவெக தற்குறிகள் ஒரு காணொலியை எடுத்து பாருங்க, காளியம்மாக்காவே வந்து சீமானை விமர்சிச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு காணொலியை வெளியிட்டிருக்காங்க.
ஹெச் ராஜா அவர்கள் வந்துட்டு சீமான் அவர்களை விமர்சிக்கிறத வந்துட்டு பார்த்திருப்பீங்க. அதுக்கெல்லாம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவர் நாகரிகமாவே யாரையும் பேச மாட்டாருங்க.
இதை கேட்கும்போது நமக்கு கூட உண்மையிலே அக்கா காளியம்மாள் அவர்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது கோபத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை விமர்சித்து விட்டாரோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது. உண்மை நிலவரம் என்னன்னா, அது வந்து அக்கா காளியம்மாள் அவர்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை பேசிய வார்த்தை கிடையாது. அதே பேட்டியில இன்னொரு கருத்தை சொல்லியிருக்காங்க.
ஹைகோர்ட்டே அவர் என்ன சொன்னாருன்னு கேளுங்க. இவர் வென்று முடிப்பதற்கான காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சியை எவ்வளோ கேவலமாக பேசுவார்.
அவரை வெல்ல வைத்து சட்டமன்றத்திற்கு அனுப்பியது திமுக. அவர்களையே அவர் மரியாதை இல்லாம தான் பேசுவார். சொந்த கட்சிக்காரங்களே மதிக்க மாட்டார், சொந்த கட்சியில் இருக்கிறவங்களே மரியாதை இல்லாத தான் பேசுவார். இதுவும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை பேசியதா? எச் ராஜா அவர்கள் குறித்து கேள்வி கேட்கிறாங்க. அவர் வந்து தனிநபர் விமர்சனம் வைக்கிறாரு, அவர் வந்து மரியாதையாகவே பேச மாட்டாரு, யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டாரு அப்படின்னு கேட்கும்பொழுது ஹைகோர்ட்டையே அவர் அப்படி பேசியவர் தானே, ஹைகோர்ட்டையே அவர் அப்படி தான் பேசியிருக்காரு, இது வரைக்கும் அவர் யாருக்கும் மரியாதை கொடுத்ததில்ல, சொந்த கட்சிக்காரங்களை கூட மதிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி அக்கா காளியம்மாள் அவர்கள் பேசியிருக்காங்க. இதெல்லாம் எடுத்து இன்னைக்கு சீமான் மீது விமர்சனம் பண்ணணுன்றதுக்காக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அண்ணன் சீமான் அவர்களை காளியம்மாள் அக்கால் விமர்சிச்சுட்டாங்க, பயங்கரமாக கொடூரமாக தாக்கியிருக்காங்க, விமர்சிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி காணொலிகளை பதிவிருக்கிறாங்க. உண்மையில இது ஒரு பொழப்பா? நான் என்ன சொல்றேன், நேர்மையா கத்தி வச்சுட்டு சண்டை போடு. உங்களுடைய கருத்தியலை எதிர்க்கிறியா? கருத்தியல் எதிரியா நேரில் நின்று நாம் தமிழர் கட்சியோட கொள்கைகள் தவறு, நாம் தமிழர் கட்சியோட தத்துவங்கள் தவறு, நாம் தமிழர் கட்சி இப்படியெல்லாம் பேசக்கூடாது, நாம் தமிழர் கட்சி இதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி பேசு, தவறு கிடையாது. ஆனால் இந்த மாதிரி குறுக்கு வழியில் போயிட்டு எப்போவோ பேசுனது, அது கூட அவங்க இப்போ பேசுனது கிடையாது. ஏன் இப்போ பேசுனது இல்லைன்னா, அக்கா இதில் இன்னொரு கூடுதல் வார்த்தையும் சொல்லியிருக்காங்க.
ஹெச் ராஜாவுக்கு என்ன தத்துவம் இருக்கு? இந்த மண்ணில் ஒரு தத்துவார்த்த ரீதியாக ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்.
தத்துவங்களோடு ஒரு கட்சி இயங்குதுங்க, கொள்கைகளோடு ஒரு கட்சி இயங்குது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து வேற எந்த கட்சிக்கும் கொள்கை தத்துவம்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி அக்கா சரியான இடத்துல போட்டு உடைச்சிருக்காங்க. இதுக்கு மேலவும் இதுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது முழுக்க முழுக்க எச் ராஜாவை பேசியதை திரித்து அக்கா அவர்கள் சீமானை பேசியதாக வெளியிடுறாங்க. தற்குறிகளுக்கு இதுதான் தெரியும். திமுக எந்த வழியில பயணிக்குதோ, திமுக எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்குதோ அதைத்தான் இந்த தற்குறிகளும் செய்வார்கள். இதெல்லாம் கூட இல்லை, அக்கா கூடுதலாக ஒரு காணொலியில் உண்மையிலே மெய் சிலிர்த்து போச்சு, மெய் சிலிர்த்து போச்சு அக்கா அந்த வார்த்தையை சொல்லும்பொழுது.
எனக்கு உடன் பிறந்த அண்ணன்லாம் கிடையாது. என்னைக்கு அவரை முதல் முறையாக அவரை சந்தித்து பேசி அண்ணன் கூப்பிட ஆரம்பிச்சனோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அண்ணன் தான்.
அதாவது அவர் எப்பவுமே எனக்கு அண்ணன் தான். என்ன நடந்தாலும் அவர் எனக்கு அண்ணன் தான். இப்போது என்னை விமர்சிக்கிறீங்களே, ஏன் அக்கா காளியம்மாள் அவர்களின் வீடியோவை போடுறீங்க, ஏன் காளியம்மா அக்காவை வந்து எடுத்துகிட்டு வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறி சாட்டை துரைமுருகனை தவிர்த்து வேறு யாராவது ஒருவர் இந்த மாதிரி பேசியிருக்காங்களா? இன்றைக்கி அவங்க 1000 கட்சி வெளியில் எந்த கட்சிக்கு வேணால் போகட்டும், தவெகவுக்கு போகட்டும், அதிமுகவுக்கு போகட்டும், பாஜகவுக்கு கூட போகட்டும், எந்த கட்சிக்கு வேணால் போகட்டும், அது அவங்க தனிப்பட்ட உரிமை. நம்ம அதில் வந்து மறுப்பு சொல்லவோ இல்லை கருத்து சொல்லவோ விரும்பலை. அவங்க எந்த கட்சிக்கு வேணால் போகட்டும். இப்படி பேசிய ஒருவரை, ஏன்னா கட்சியில் இருக்கிறவனே இன்னைக்கு இந்த உணர்வோடு இருக்க மாட்டான். இன்னைக்கு வந்து கட்சியில் இருக்கிறவங்களே அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு வார்த்தை திட்டிடுறாரு, டேய் நான் சொல்கிறதானே நீ கேட்கணும் அப்படின்னு சொன்னால் இவர் என்ன சொல்கிறது, இவருக்கு என்ன தெரியும், இவர் அங்கே உட்காந்து நீ ஏன் தொகுதிக்கு வேட்பாளர் போகிறதுக்கு இவர் யார், இவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருமா, இவர் எங்கன்னா ஒரு வேட்பாளர் கொண்டு வந்து நிறுத்துவார், அதை நான் கேட்கணுமா, இவர் வந்து சர்வாதிகார முறையில் நடந்துக்கிறாரு, இவர் வந்து ஜனநாயகமே இவர்கிட்ட கிடையாது, இவர் இஷ்டத்துக்கு முடிவு எடுக்கிறாரு அப்படின்லாம் 1000 குற்றச்சாட்டுகளை கட்சியிலேருந்து வைக்கிறாங்க. உணர்வோடு இருக்கக்கூடிய தம்பிகள் அண்ணன் சீமான் ஒரு வேலையை செய்தால், ஒரு முடிவை எடுத்தால் அது மிகச் சரியாக இருக்கும் என்று நம்பக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் வெளியேறினா போதும்டா, காசு பணம் கிடைச்சா போதும். இன்னைக்கு ஜெகதீச பாண்டியன் பாருங்க, ஜெகதீச பாண்டியன் கட்சியை விட்டு வெளியேறார். அவர் யாரும் அழுத்தம் கொடுத்தலாம் தள்ளலை. பெரியாரை விமர்சித்து விட்டார்கள் என்பதற்காக கட்சியை விட்டு வெளியேறார். பெரியாரை விமர்சிச்சிட்டாங்க அப்படின்னு. ஆனால் அவர் நாம் தமிழர் கட்சியோட கொள்கை நிலைப்பாட்டோட தத்துவ நிலைப்பாட்டோட சேர்ந்து இருந்தாருன்னா அவர் என்ன சொல்லியிருக்கணும்? எம்பா எங்களுக்கு பெரியார் வந்து எண்ணற்ற பேர் இருக்காங்க, பெரியார் ஒருவரை வளர்ப்பதற்காக, பெரியாரை ஒருவரை உயர்த்தி பிடிப்பதற்காக எங்கள் இனத்தின் பெரியார்கள் எத்தனை பேரை தாழ்த்திருக்கீங்க, ஏன் அவர்களை யாரும் வெளிக்கொண்டு வரல, ஏன் ரெட்டமலை சீனிவாசனை அதிகமாக பேச வைக்கல? ஏன் அயோத்திதாச பண்டிதரை யாரும் பேச வைக்கல? ஏன் வ.உ. சிதம்பரனாரை பேச வைக்கல? இதையெல்லாம் நம்ம கேள்வி கேட்டிருக்கோம். மண்ணின் மக்களை நல்வழிப்படுத்துவதற்காகவும் போராடிய யாரையும் இவங்க வந்து உயர்த்தி பிடிச்சதே கிடையாது. இன்னைக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகியாக மாறிட்டார். ஆனால் எங்கு மண்ணில் இங்க சுதந்திரத்துக்காக போராடிய எங்கள் பாட்டன் அழகு முத்துக்கோனாக இருக்கட்டும், தீரன் சின்னமலையாக இருக்கட்டும், மருதிருவர்களாக இருக்கட்டும், யாரையுமே இந்த ஆட்சியாளர்கள், இந்த திராவிடர்கள் அடையாளப்படுத்தலை. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய மொழி இனத்துல ரொம்ப வந்து தெளிவாக இருக்காங்க. தன்னுடைய மொழியை சார்ந்தவர்களை வளர்த்து விடணும், தன்னுடைய இனத்தை சார்ந்தவர்களை வளர்த்து விடணும். இன்னும் குறுகிய காலம்தான், இன்னும் கொஞ்ச நாள் இவர்கள்ட்ட ஆட்சி இருந்ததுன்னா இது தமிழ் மண்ணாகவே இருக்காது, இது தெலுங்கு மண்ணாக மாறிடும். இங்கே வந்து தமிழர்கள் இல்லவே இல்லை, தமிழர்கள் வாழ்ந்ததுக்கான எந்த ஒரு அடையாளங்களும் இல்லை. தொல்லியல் ஆய்வுகள் முழுக்க வந்து இங்கே தெலுங்கர்கள் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. இன்னைக்கு திருவண்ணாமலையை கைப்பற்றிட்டு இருக்காங்க. திருவண்ணாமலை தெலுங்கர்களுக்கானது. ஏவா வேலு பேசுறாருங்க, ஒரு அமைச்சர் பேசுறார், ஏவா வேலு பேசுறாரு, இது எங்களுக்கான கோவில், இந்த ராஜகோபுரத்தை கட்டியது எங்கள் பாட்டன், இந்த குளத்தை வெட்டியது எங்கள் பாட்டன். இங்க திருப்பதியில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் கோவிலை கட்டியது கூட தான் எங்கள் பாட்டன், அது முருகர் கோயில். அதை இப்போ இன்னைக்கு தமிழர்கள்ட்ட ஒப்படைச்சிருவீங்களா? இந்த மண்ணில் ஒரு கோவில் இருக்கு, நிலங்கள் வந்து பிரிச்சாச்சு, மொழி வழி மாநிலங்களாக பிரிச்சாச்சு. பிரித்த பிறகாக இந்த மண்ணில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு தெலுங்கு ஒருத்தன் வந்து சொந்தம் கொண்டாடுறாங்க. ஆந்திராவிலேருந்து வராங்க படையெடுத்துக்கிட்டு, இது வந்து எங்கள் கோவில், இது எங்கள் கோவில் அப்படின்னு. இதையெல்லாம் தட்டி கேட்க ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி. அவர் பெரியாரை விமர்சித்து விட்டார் என்பதற்காக கட்சியை விட்டு நாங்கள் வந்து வெளியே போகிறோம். போயிட்டு இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு சீமானுக்கு எங்கெங்கெல்லாம் தான் பணம் வருது தெரியுமா, சீமான் என்னென்னலாம் பண்ணுறாரு தெரியுமா, சீமானுடைய ஆபாச வீடியோக்கெல்லாம் சாட்டைக்கிட்ட இருக்கு தெரியுமா அப்படின்னு பேசியவர்களுக்கு மத்தியில் சொக்க தங்கமாக மீண்டும் மீண்டும் இந்த வார்த்தையை பதிவிடுறேன். என் மீது யாருக்காவது கோபம் இருந்தாலும் மன்னித்து விடுங்கள். உண்மையிலே சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சி உறவுகள் என்னடா அவன் திரும்ப திரும்ப இதையே பேசிட்டு இருக்கான் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. பல கழிசடைகளுக்கு மத்தியில், பல பிணந்தின்னி கழுகுகளுக்கு மத்தியில் ஒரு சொக்க தங்கமாக அக்கா காளியம்மாள் இருக்காங்கன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அவங்க அதுல இருந்து பிசகாம இருக்காங்கன்றதுல மாற்று கருத்தே இல்லை. இது எல்லாத்துக்கும் மேல உச்சகட்டமாக ஒரு சம்பவம் நடக்குது. இந்த சமயம் அப்படின்ற அந்த நிகழ்ச்சியில, வலையொலி நிகழ்ச்சியில மகளிர்களை கூட்டு பேச வைக்கிறாங்க. பேசும்போது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை பாஜகவை சார்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் கலாய்க்கிறாங்க. அதை கொஞ்சம் பாருங்க. அந்த கலாய்க்கும் போது அக்காவோட முகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ அவங்க கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க, கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க. இப்போ அவங்களுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் கிடையாது. அவர்களும் அந்த ஒரு அரங்கே கைத்தட்டி சிரிக்குது. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மரத்தை கட்டி பிடிச்சி நிற்கிறாரு, மரம்லாம் ஓட்டப்படுது. அவர் வந்து ரொம்ப நகைச்சுவையாக பேசக்கூடியவர். யாரு? தமிழிசை சொல்றாங்க, நகைச்சுவையாக பேசக்கூடியவர். ஆனால் இந்த மாதிரி மரங்களெல்லாம் கட்டி பிடிச்சிட்டு இருக்கும்போது தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சொல்லும்பொழுது அங்கே இருக்கிற அரங்கமே கைத்தட்டி சிரிக்கின்ற போது கூட இவங்களும் சிரிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு நகைச்சுவைங்க, சிரிச்சுட்டு போவாங்க. சிரிச்சாங்களா? தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்று நிரூபித்தது அக்கா காளியம்மாள். அவங்க முகம் அப்படியே கோபத்தோட உச்சக்கட்டத்துக்கு போச்சு. அவங்க ஏந்து வந்து பேசும்போது பதிலடி கொடுத்தாங்க, சரிங்களா? அவங்க வந்து பேசும்போது அனைவருக்குமான பதிலடியை கொடுத்தாங்க.
ஒரு மரத்தை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறது. இன்னைக்கு மரம் இல்லைனா, மழை இல்லைனா, காடு இல்லைனா மனிதன் வாழவே முடியாதுங்கிற அது கூட தெரியாதவர்கள் வந்து அரசியல் தலைவராக இருக்காங்க. அந்த தலைவர்கள் பேசக்கூடியதை கைத்தட்டி சிரிக்காமல் ரசிக்காமல் அந்த இடத்துல கோபமாக இருந்த ஒரே நபர் எங்கள் அக்கா தான். அப்போ இவங்களெல்லாம் நம்ம பாராட்டி பேசாமல் உயர்த்தி பேசாமல் என்ன பண்ண முடியும்? கடைசி வரைக்கும் கட்சியை விட்டு வெளியே போயிட்டாலே அவங்க துரோகி, கட்சியை விட்டு வெளியேறிட்டாலே அவங்க நம்ம விமர்சிக்கணும் அப்படின்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா? உண்மையிலே ஏன் அவங்க திரும்ப நாம் தமிழர் கட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு இல்லையா? இப்போது 10வது மாதம் அக்டோபர் மாதம் முதல்ல சொல்லிடுவோம், ஆரம்பத்தில் முதல் வாரத்தில் நான் அறிவிச்சிருவேன் நாங்கள். ஆனால் இது வரைக்கும் அறிவிக்கலை. அக்கா கிட்ட ஒரு தடுமாற்றம் இருக்குது. ஏன்னா வேறு எந்த கட்சியும் இன்னைக்கு சரியாக இல்லை. அவங்க வந்து மற்ற கட்சிகள் நாம் தமிழர் கட்சியை போல ஒரு கட்சி இருந்திருந்தால், நாம் தமிழர் கட்சி போல ஒரு கட்சி சரியான பாதையில் பயணிச்சிருந்தால் அக்கா காளியம்மாள் அவர்கள் என்னைக்கோ வந்து போய் சேர்ந்துட்டு இருப்பாங்க. என்னைக்கோ நேரம் அவங்க வெளியேறிய உடனாக ஒரு கட்சியில் போய் சேர்ந்திருப்பாங்க. அவர்கள் தேடுதலில் அவர்களுடைய கணக்குகளில் இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி போல ஒரு கட்சி இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னா பொறுத்திருந்து நம்ம வந்து அதை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி அக்கா விரும்புகிறாங்க. அதனால தான் இவ்வளவு காலதாமதம். இப்போ நம்ம இதை வந்து நம்ம வந்து பெருசாக விமர்சிச்சுக்கிட்டு அக்கா காளியம்மாள் செய்கிறது சரியில்லை, அதுக்காக காளியம்மா அக்கா வீடியோவே போடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இது சரியானது இல்லை. அக்கா காளியம்மாள் அவர்களை விமர்சிக்கணுமா? கண்டிப்பாக விமர்சிக்கலாம். எப்போ விமர்சிக்கணும்? அவங்க வந்து வேற ஒரு பாஜக போன்ற ஒரு கட்சியில், தவெக போன்ற ஒரு கட்சியில் போய் உட்காந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி நல்லதே செஞ்சாலும் அவதூறுகளை பரப்பிக்கிட்டு கொடிய வார்த்தைகளை பேசிக்கிட்டு திட்டமிட்டு இப்போ ஜெகதீச பாண்டியன் மூல குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருந்தாங்க. அன்றைக்கு நம்ம நாம் தமிழர் கட்சியிலிருந்து அக்கா காளியம்மாள் அவர்களை விமர்சிப்போம், அவர்கள் கேள்விகளுக்கு பதிலடி கொடுப்போம். ஆனால் அது வரைக்கும் அக்கா காளியம்மாள் அவர்களை பேசக்கூடாது என்பது அர்த்தமற்றது. உண்மையிலேயே நான் பார்த்த வரைக்கும் இவ்வளவு ஒரு உணர்வாக சொந்த அண்ணனை போன்ற நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றது அக்கா காளியம்மாள் மட்டும்தான். அக்கா காளியம்மாள் அவர்கள் எந்த கட்சியில் போனாலும் எந்த கட்சியில் பயணித்தாலும் அவர்களை நம்ம வாழ்த்துறோம். அவங்க இப்போ இருக்கிற இதே நிலைப்பாட்டில் இதே செய்தியாளர் ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது ஏன் நீங்கள் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறது இல்லை அப்படின்னு கேட்கும்போது, ஒரு கட்சியை விட்டு வெளியேறி விட்டாலே அந்த கட்சியை விமர்சிக்க வேண்டும் என்று அர்த்தம் கிடையாது. அந்த கட்சி தவறு செய்யும்போது நான் அதை வந்து கேள்வி கேட்பேன், நான் அந்த கட்சியில் இருந்தேன்றதுக்காக கேள்வி கேட்பேன். மற்றபடி அது என் தாய் வீடு, அந்த கட்சியை ஒருபோதும் நான் விமர்சிக்க மாட்டேன். நான் எனது வளர்ச்சிக்கு எவ்வளவு உதவினோனோ, நாம் தமிழர் கட்சிக்கு எவ்வளவு பாடுபட்டேனோ அதே அளவிற்கு அந்த கட்சியும் எனக்கு பாடுபட்டது. அதுதான் என்னை வளர்த்து விட்டது. இன்னைக்கு தமிழகம் முழுக்க நான் அனைவராலும் அறியப்படுகிறேன் என்றால் அதற்கு நாம் தமிழர் கட்சி ஒரு முக்கிய காரணம் என்று சொன்னவர் அக்கா காளியம்மாள் அவர்கள். அந்த நன்றி அவர்களிடத்தில் இருக்கிற வரைக்கும் நாம் அவர்கள் பற்றிய காணொலிகளை தொடர்ந்து போட்டுக்கொண்டிருப்போம். அவர்கள் தடமாறும்போது தடுமாறும்போது நாம் அவர்களை விமர்சிக்கலாம், எதிர்க்கலாம். அதுவரை விமர்சிக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.